சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவனை பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் யாவுமே கூட கிட்டத்திலே வந்து கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரம் திடீர் செலவுகள் கூடுதல்களாக ஏற்படுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றபடி இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே எந்த ஒரு சுப எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மந்தமாகவும் குழப்பமாகவும் இருக்கும்.